TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தைராய்டை பற்றி பல பதிவுகள் வந்து பார்த்துருக்கோம். ஹைப்போ தைராய்டு பற்றி தான் குறிப்பாக வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா அது நம்மில் அநேக பேருக்கு, பல பேருக்கும் இருக்கக்கூடியது ஹைப்போ தைராய்டு, அது மாதிரி ஹைப்பர் தைராய்டு. ஸோ ஹைப்பர் தைராய்டும் இன்னொரு வகை. ஹைப்பர் தைராய்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாண்ட் ரொம்ப ஓவர் ஆக்டிவ் ஆகி நிறைய ஹார்மோன்ஸை வந்து இந்த T3 T4 ஹார்மோன்ஸை நிறைய சுரக்கும். ஸோ அதை சரி பண்ணுவதற்காக என்னன்னா, நம்ம பிட்யூட்டரியிலேருந்து சுரக்கக்கூடிய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவாக சுரக்கும். அதனால தான் இந்த ஹைப்பர் தைராய்டு இருக்கிறவங்களுக்கு TSH value பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். 0.3, 0.2, 0.0, சில பேருக்கு 0.001 அப்படின்லாம் கூட இருக்கும். ஸோ இதற்குரிய காரணம் ஏன் வந்து இது ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் என்னன்னா, நிறைய இன்னைக்கு இருக்கிறது ஆட்டோ இம்யூன் தைராய்டு ஆன்டிபாடிஸ் தான். அதாவது நம்ம உடம்பு செல்களை, நம்ம உடம்பு தைராய்டு செல்களை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தைராய்டு செல்களை அழிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். ஸோ அந்த ஆன்டிபாடிஸ் ஃபார்மேஷன் அது ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் அயோடின் இன்டேக். இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு ஜாஸ்தியா சாப்பிட்றவங்க, நம்ம கடல் சார்ந்த உணவுகளும் சாப்பிடுவோம். இதுல உப்புலையும் அயோடைஸ்டு சால்ட், இந்த மாதிரி நம்ம தேவை மீறி அயோடின் ஜாஸ்தியா இருக்கும் பொழுது அது நமக்கு ஹைப்பர் தைராய்டு போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. இன்னும் சிலருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு வந்து ஹைப்போதைராய்டு வந்து மாத்திரை எடுப்பாங்க. யூஸ்வலா டயட் இதை அவங்க சரிப்படுத்தாம, அந்த ஹார்மோன் இது பண்ணாம, அந்த ஹைப்போதைராய்டு இருக்கிறவங்களுக்கு அதையும் மீறி அவங்க தைராய்டுக்குரிய மருந்துகள் அதிக அளவுல டோசேஜ் சாப்பிடும் பொழுது அது ரிவர்ஸ் ஆகி ஹைப்பர் தைராய்டு நார்மல் ஆகாம ஹைப்பர் தைராய்டுக்கு போயிடும். ஸோ அதனால தைராய்டுக்கு சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறவங்க, தைராய்டு அந்த மாதிரி மாத்திரை எடுக்கிறவங்க ஃப்ரீக்வெண்டா போய் டாக்டரை பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு பிளட் செக் பண்ணி மருத்துவரை பார்த்து நீங்க எடுக்கக்கூடிய மருந்துகளுக்கும் டோஸ்க்கும் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய தைராய்டின் அளவும் சீரா இருக்கா, இல்ல டோஸை மாத்தணுமா அப்படிங்கிறத வந்து பார்க்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். சிலருக்கு வந்து என்னன்னா, இந்த முன்கழுத்து கழலை கட்டிகள் நோடுலர் காய்டர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதுவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்டு ஏற்படுவதற்கு ஒரு காரணமா இருக்கும். யூஸ்வலா இந்த ஹைப்பர் தைராய்டு வந்து என்ன மெயின் விஷயம் அப்படின்னா, ஹார்ட் ரேட், அதுக்கப்புறம் நரம்பு, செரிமானம், இதையெல்லாம் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஹைப்பர் தைராய்டு இருக்கவங்களுக்கு என்ன இருந்ததுன்னா அவங்க போய் பார்த்தா தெரியும் அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ திடீர்னு உடம்பு வந்து ரொம்ப இழைச்சிட்டு போகுது. ஏன்னா இவர்களுக்கு மெட்டபாலிசம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால உடல் இளைப்புங்கிறது அதிகமா இருக்கும். ஈவன் கொலஸ்ட்ரால் பார்த்தா கூட ரத்தத்துல கொலஸ்ட்ராலோட அளவு ரொம்ப கம்மியா இருக்கும். கண்கள், ஸோ கண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்கள் பெருசா அப்படியே வெளித்தந்த மாதிரி இருக்கும், ஒரு கண்கள் மூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுதுதான் அவங்களுக்கு ஹைப்பர் தைராய்டு இருக்கிறது இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு படபடப்பா இருக்குது, வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த இதுல வந்து இதய துடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். குறிப்பாக இதை நம்ம சரியா அணுகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருதயத்தோட 4 அறைகள்ல இடது பக்கம் கீழ் அறை வந்து ரொம்ப பெருசாயிடும், ஹைப்பர்ட்ரோஃபின்னு சொல்லுவாங்க, பெருசாயிடும். அப்ப ரத்த ஓட்டம் வந்து சீரா வந்து இருக்காது, பாதிப்புகள் ஏற்படும் உடல்ல. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் போன்றவை குறிகுணங்கள்லாம் வந்து இருக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலம் தாழ்த்தாமல் உடனே மருத்துவரை பார்த்து முதல்நிலை மருந்துகள் எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதை நம்ம அப்படியே விட்டோம்னா நமக்கு இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு கூட நான் சொல்லக்கூடிய இந்த 5 ஒரு உணவு முறையை நீங்க வந்து எடுத்தோம் அப்படின்னா அதோட தன்மை வெகு வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். அதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஹைப்பர் தைராய்டு ஏற்பட்டவர்களுடைய ஹிஸ்டரியை கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அண்மை காலமா அவங்க ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருப்பாங்க, இல்லை ஒரு துக்ககரமான சம்பவங்களுக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. ஸோ அதனுடைய தொடர் பாதிப்பாக கூட சில பேருக்கு ஹைப்பர் தைராய்டு வந்திருக்கும். ஸோ அதனால ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் நீக்கிட்டு மைண்டை ரிலாக்ஸா வச்சுட்டு இந்த 5 முறைகளை எடுக்கணும். அதுல முதல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி இருக்கு பார்த்தீங்கன்னா, அதோட காயோட ஜூஸை வந்து எடுத்துக்கணும். நல்லா தோல் சீவிட்டு ஒரு 2 கப்பு பப்பாளி காய், பப்பாளி பழம் கிடையாது, பப்பாளி காய் எடுத்துக்கணும். அதுல ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/2 இன்ச் அளவு தோல் சீவப்பட்ட இஞ்சி அதுல போடணும். போட்டுட்டு அதுல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் தேன், வேணும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா லெமன் மட்டும் பிழிந்து குடிக்கணும். இதை தினமும் காலையில் எடுக்கணும். சரி, எதுக்கு டாக்டர் இதை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா, இந்த தைராய்டு இருக்கு பார்த்தீங்களா, ஹைப்பர் தைராய்டு, எல்லா தைராய்டுலையும் நிறைய காரணங்கள் என்ன அப்படின்னா, ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ், தாபிதம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த தாபிதத்தை குறைக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. மஞ்சளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்க நச்சு கழிவுகள் எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்கு. ஸோ அதனால இந்த ட்ரிங்கை தினமும் காலை எம்டி ஸ்டமக்ல வந்து எடுத்துக்கணும். அடுத்து காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி என்ன எடுக்கணும் அப்படின்னா, யூஸ்வலா நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயோட பேஸ்ட் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். இதோட திரிபலா சூரணம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். எடுத்துட்டு தேன் கலந்து உணவு உண்பதற்கு ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி அதை வந்து சுவைச்சு சமைச்சு சாப்பிடணும், நக்கி லிக் பண்ணி சாப்பிடணும். ஸோ இதுவும் அதே மாதிரிதான். திரிபலா அப்படிங்கிறப்ப திரிதோட சமணி, நம்ம உடம்புல தேவையில்லாத துர்மாமிச வளர்ச்சி போன்றவற்றை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கு. ஸோ அதை முன்னாடி எடுத்துக்கணும். அடுத்து மாலை வேளையில எலுமிச்சை தைலம் பெஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு மூலிகை இருக்கு. யூஸ்வலா புதினா இலை மாதிரி இருக்கும், நல்லா ஒரு எலுமிச்சை வாடை இருக்கும். அந்த இலை ஒரு 5 இலையை எடுத்து நல்லா தண்ணீர்ல போட்டு கொதிக்க வச்சு, ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஒரு கிளாஸா வந்து வற்ற பிறகு அதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். நான்காவது முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, நம்ம யூஸ்வலா ஹைப்போதைராய்டு வந்து சொல்லுவோம். அதாவது மல்லித்தூளோட சுக்கு சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்கணும். அதே இந்த ஹைப்பர் தைராய்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லியில பாதி அளவு சீரகம் போட்டு லைட்டா வறுத்துட்டு, லைட்டா தான், ரொம்ப கிடையாது, இல்ல சூடான சட்டியை கீழே இறக்கி வச்சுட்டு லைட்டா அதை கொட்டி இது பண்ணிட்டு பவுடர் பண்ணிட்டு நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு அரை கிளாஸா வந்தோடனே வடிகட்டி குடிக்கணும். ஸோ இது எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் காலை வேளையில வந்து குடிக்கணும். உங்களால முடிஞ்சது பப்பாளி கிடைச்சதுன்னா பப்பாளி, அதாவது பப்பாளி காய் கிடைச்சதுன்னா அந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க, இல்லை இந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹைப்போதைராய்டு குடிக்கும் பொழுது சுக்குத்தூள் சேர்த்துக்கணும். ஹைப்பர் தைராய்டுக்கு குடிக்கும் பொழுது அதுல என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீரகம் சேர்த்துக்கணும். அடுத்து கடைசியாக ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்பருத்தி பூ டிகாஷன்ஸ், அதாவது டீ வந்து குடிக்கணும். நான் அதாவது இந்த இதுல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மெட்டபாலிசம் ரொம்ப ஜாஸ்தியாகும், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், இருதய துடிப்பு ஜாஸ்தியாகும், இருதயத்துல வந்து பாத்தீங்கன்னா கீழ் அறைகள்ல, இடது பக்கம் கீழ் அறைகள்ல வீக்கம் ஏற்படும் அப்படின்னு. ஸோ அதுக்காக என்ன அப்படின்னா, யூஸ்வலா செம்பருத்தி பூ இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்லது. இப்ப நார்மலா அந்த செம்பருத்தி இலைகளை போட்டு லைட்டா நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில லைட்டா சூடு பண்ணிட்டு அதை அதுல கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு ஒரு 1/4 ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கணும். ஸோ இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஹைப்பர் தைராய்டோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே எடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு 0.4 அப்படின்னு போற இடத்துல இருந்தா நம்ம ரிவர்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப கீழே போயிருக்கு, 0.0க்கு கீழே போயிடுச்சுன்னா மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல மருந்து மாத்திரைகள் எடுத்து இதையும் ஃபாலோ பண்றப்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இருக்கும் சார். நன்றி.